நீங்கள் கேட்கவிருப்பது Kannimai. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். சொன்னால் நம்ப முடியாதுதான். நாச்சியார் அம்மாவும் இப்படி மாறுவாள் என்று நினைக்கவே இல்லை. அவள் எனக்கு ஒன்றுவிட்ட சகோதரி. நாங்கள் எட்டு பேர் அண்ணன் தம்பிகள். பெண்ணடி இல்லை என்று என் தாய் அவளை தத்து எடுத்து தன் மகளாக்கிக் கொண்டாள். அம்மாவை விட எங்களுக்குத்தான் சந்தோஷம் ரொம்ப. இப்படி ஒரு அருமை சகோதரி யாருக்கு கிடைப்பாள்? அழகிலும் சரி, புத்திசாலித்தனத்திலும் சரி, அவளுக்கு நிகர் அவளேதான். அவள் மனுஷியாகி எங்கள் வீட்டிலும் கன்னி காத்த அந்த நாட்கள் எங்கள் குடும்பத்துக்கே பொன்னாட்கள். வேலைக்காரர்களுக்கு கூட அவளுடைய கையினால் கஞ்சி ஊற்றினால்தான் திருப்தி. நிறைய மோர் விட்டு கம்மஞ்சோற்றை பிசைந்து கரைத்து மோர்மிளகு வத்தலை பக்குவமாக எண்ணெயில் வறுத்துக் கொண்டு வந்து வைத்து விடுவாள். சருவச் சட்டியிலிருந்து வெங்கலச் செம்பில் கடகடவென்று ஊற்ற அந்த மிளகு வத்தலை எடுத்து வாயில் போட்டு நொறு நொறுவென்று மென்று கொண்டே அண்ணாந்து கஞ்சியை விட்டுக்கொண்டு அவர்கள் ஆனந்தமாய் குடிக்கும்போது பார்த்தால், நாமும் அப்படி குடித்தால் நன்றாக இருக்கும் போலிருக்கிறதே என்று தோன்றும். ஒரு நாளைக்கு உரித்த பச்சை வெங்காயம் கொண்டு வந்து கடித்துக் கொள்ள கொடுப்பாள். ஒரு நாளைக்கு பச்சை மிளகாயும் உப்பும். பச்சை மிளகாயின் காம்பை பறித்துவிட்டு அந்த இடத்தில் சிறிது கம்மங்கஞ்சியை தொட்டு அதை உப்பில் தோய்ப்பார்கள். உப்பு அதில் தாராளமாய் ஒட்டிக்கொள்ளும். அப்படியே வாயில் போட்டுக்கொண்டு கசமுச என்று மெல்லுவார்கள். அது கஞ்சியை கொண்டா கொண்டா என்று சொல்லுமாம். இரவில் அவர்களுக்கு வெதுவெதுப்பாக குதிரைவாலி சோறு போட்டு தாராளமாக பருப்பு கறி விட்டு.
Sample complete. Ready to continue?